செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழ் வெங்கடேசன் பிறந்த நாளினை முன்னிட்டு பள்ளிகளுக்கு 100 புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மக்களுக்காக அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவரும் தலைமைச் செயலக அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் துணைத் தலைவருமான தமிழ் வெங்கடேசன் அவர்களின் 53வது பிறந்தநாள் விழா உதகையில் நடைபெற்றது. அதில் ஜோசப் மேல்நிலைப் பள்ளிக்கு 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மேல் படிப்பு படிக்கும் 50 புத்தகங்கள் வழங்கப்பட்டன. அரசு பள்ளிக்கு சிறுவர் கதை புத்தகங்கள் மற்றும் ஆன்மீகம் என்ற 50 புத்தகங்கள் தமிழ் அறக்கட்டளையின் நிர்வாகியிடம் வழங்கப்பட்டன. தலைமைச் செயலக அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில துணை அமைப்பாளரும் அரைஷ் அண்ட் ஷைன் அறக்கட்டளையின் நிறுவனருமான ஜாம்பவான் ஜெரால்ட், துணைச் செயலாளரும் நல்லுள்ளம் அறக்கட்டளையின் நிறுவன தலைவருமான உலிக்கல் சண்முகம், மாவட்ட தலைவரும் யாதுமுறை யாவரும் கேளீர் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவருமான சரவணன், மாவட்ட செயலாளரும் விடியல் சமூக அமைப்பின் நிறுவனர் தலைவருமான லாரன்ஸ், மாவட்ட பொருளாளரும் மிக சிறந்த புகைப்பட கலைஞரும் இயற்கை காதலுமான நவாஸ், மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி தினேஷ், நகர தலைவர் அசோக்குமார் ஆகியோர் இணைந்து புத்தகங்களை வழங்கினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் சிவபிரகாஷ்.